அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. இந்த விளாக்ல என்ன பார்க்க போகிறோன்னா, ரோட்டு கடை பாவு பஜ்ஜி தான். ஆமாங்க, வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கான காய்கறியை ஃபஸ்ட்டு நம்ம சூஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு என்னென்ன காய்கறி பிடிக்குமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது நான் வந்து கேரட்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், இந்த 3 பொருளை வச்சு தான் நம்ம வந்து இப்போ பாவு பஜ்ஜிக்கான கிரேவி செய்ய போகிறோம். அளவு எப்படின்னா, நம்ம நிறையா வேணும்னா நிறையா எடுத்துக்கணும் காய்கறி, இல்லாட்டி நம்ம கம்மியாக வேணும்னா கம்மியாக. அந்த மாதிரி நான் ஒரு 5 பேருக்கு சமைக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு 2 கேரட்டு, சிறிதளவு வந்து காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன், ஒரு பிடி அளவு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வெந்நீரில் நம்ம கொதிக்க விட்டு, அதுக்கப்புறம் இந்த கொதி வந்ததுக்கப்புறம் இந்த காய்கறியை உப்பு போட்டு வேக வைக்கணும். அது ஒரு பக்கம் நல்லா கொதிக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன சின்ன வேலைலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம சைடில் பார்த்துக்கணும். நம்மளுக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு கொட்டி வச்சுருந்த பொருள்லாம் நம்மளுக்கு சரியாக போயிடுச்சு. சர்க்கரை, கேழ்விறகு மாவு, அதுக்கப்புறம் ஆயிலு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் என்கிட்ட வந்து கொஞ்சம் காலியாகிடுச்சி. அதை வந்து நான் பாக்ஸில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு வேகிற வரைக்கும் கொஞ்சம் டைம் இருக்கும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்னென்ன வேலை பார்க்கணுமோ அந்த வேலைலாம் சைடில் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நான் ஒரு ஒரு வேலையாக பார்த்துட்ருந்தேன் அந்த காய்கறிலாம் வேகிற வரைக்கும். இந்த பாட்டில் வந்து ஆயில் பாட்டில் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். நல்லா ஒர்த்து தான் இது, நல்லா இருக்குது, நல்லா யூஸ் பண்ணலாம் நம்ம. இது வந்து ஒரு லிட்ரு வந்து நம்மளுக்கு ஆயில் கொள்ளும். ஒரு லிட்ரு நம்ம தாராளமாக ஆயில் வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து 200 ருபீஸ் கிட்ட தான் இருந்தது, 2 பாட்டிலு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தது. ஒரு மாசத்துல 2 நடை யூஸ் அதிகமாக வாங்குகிற பொருள் அப்படின்னு பார்த்தா இந்த சர்க்கரை, ஜீனி, அதுக்கப்புறம் வந்து ஆயிலு, இது தான் ஜாஸ்தி எனக்கு செலவு ஆகும். ஏன்னா நான் வந்து சர்க்கரை அதிகமாக நான் யூஸ் பண்ணுவேன், ஸ்வீட் ஐட்டம்லாம் செய்வேன். அதனால் அதிகமாக செலவாகிட்டே இருக்கும் எனக்கு சர்க்கரை. இப்படி இல்லாத பொருள்லாம் அப்பப்போ வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறது. மந்த்லி ஜாமான் நம்ம வாங்கினாலும் இடையிலையும் போய் ஒரு சில ஜாமான்லாம் விடுபட்டுரும். லிஸ்ட்டு எவ்வளோ தான் நம்ம போட்டு வச்சுருந்தாலும் 1 2 விடுபட்டுறது. அதுக்கப்புறம் போய் வாங்கிட்டு வர்றது அந்த மாதிரியும் இருக்கும் எனக்கு. அதிகமாக கோதுமை மாவும் நான் வாரத்தில் 2-3 நடை யூஸ் பண்ணுவேன், சப்பாத்தி, பூரி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அடிக்கடி எனக்கு வந்து கோதுமை மாவும் ஜாஸ்தி யூஸ் ஆகும்.
இந்த வேலை தான் நம்ம எவ்வளோ பார்த்துக்கிட்டே இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகாமல் நெக்ஸ்ட்டு வேலை நெக்ஸ்ட்டு வேலைன்னு பார்க்குறதுக்கு எனக்கு எனர்ஜி கொடுக்குறது வந்து இந்த காஃபி தான். காஃபி ஒரு கப்பு குடிச்சிடுறது, குடிச்சிட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அப்போ தான் எனக்கு ஒரு வேலையே தெம்பாக பார்க்க முடியும். அந்த மாதிரி என்னோடய பையனுக்கு ஹார்லிக்ஸ் தான் அவர் குடிப்பார். அதனால் ஹார்லிக்ஸு எனக்கு இந்த காஃபியை வந்து விடணும்னு நினைக்கிறது, பட் ஆனால் விட முடில. என் பையனே என்னை கண்ட்ரோல் பண்ணுறான், காஃபி குடிக்காத ஹார்லிக்ஸ் குடி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு சார் கொஞ்சம் பெரிய புள்ளையாக போயிட்டார். இந்த பாவு பஜ்ஜி வந்து நான் ஈவினிங் டயத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரோட்டு கடையில் பிரபலமாக எல்லா ஸ்ட்ரீட்லேயும் விற்கும். சரி வீட்டில் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் செஞ்சேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். ஃபஸ்ட் டைமே அவ்வளோ அருமையாக இருந்தது. என்னோடய பையனுக்கு ஹார்லிக்ஸ் கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக காஃபியும் குடிச்சிட்டு காய்கறியும் அந்த கேப்பில் வந்து காய்கறியும் ஃபுல்லாக வெந்துருச்சு. காய்கறியை பொறுத்த வரைக்கும் நல்லா வேகணும். வெந்த காய்கறியை வந்து நம்ம வந்து மத்தால மசிச்சு விடணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேனை எடுத்துக்கணும். அதில் வந்து பட்டர், கண்டிப்பாக பட்டர் சேர்க்கணும். அப்படி பட்டர் இல்லை அப்படின்னா நெய் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். எக்குக்கு நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, எக்கு பொரிக்க, அதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம ஆனியன் வந்து ஒரு 2 ஆனியன், பெரிய சைஸ் ஆனியன் அது வந்து நல்லா கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு வேகலாம் போனதுக்கு அப்புறமா நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துடலாம். வீட்டில் உள்ள மசாலா பொருள் தான் நான் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள். இந்த மசாலா மட்டும் போட்டு நம்ம நல்லா பிரட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாவு பஜ்ஜிக்குன்னே நம்மளுக்கு வந்து மசாலாலாம் விற்கிது. நான் அதை வாங்கலை, இந்த ஹோம் மெத்தட்லேயே செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் செய்கிறேன். அது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இது கூட 2 பெரிய சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ரொம்ப சின்னதாக தான் கட் பண்ணணும். அப்போ தான் நல்லா மசிஞ்சா மாதிரி வரும். நம்ம ப்ரெட்டு கூட சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட வந்து குடமிளகாய் பாதி சேர்த்துருக்கேன். ஏன்னா குடமிளகாய் எங்கள் வீட்டில் பிள்ளைங்க அவ்வளோதுக்கு சாப்பிடுவாங்க. ஒரு பொண்ணு சாப்பிடும், ஒரு பொண்ணு சாப்பிடாது. என் பையன் சுத்தமாக சாப்பிட மாட்டான். ஆனால் இதெல்லாம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால குடமிளகாய் பாதி அளவு சேர்த்து உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்மளுக்கு காய்கறிலாம் நல்லா வெந்திருக்கும். தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடாச்சு. இப்போ வந்து மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம ஒரு வாட்டி நல்லா கொதி வர அளவுக்கு வேக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பன்னு தான் நம்ம ரெடி பண்ணணும். ஆல்ரெடி நம்ம கிரேவி ரெடி பண்ணியாச்சு. பன்னையும் தவாவில் வச்சு நெய் போட்டு இல்லாட்டி பட்டர் போட்டு ரெண்டு பக்கமும் வாட்டி நம்ம வந்து சாப்பிட்லாம். ஃபுல்லாகவும் ஒரு பாவு பஜ்ஜி நடுப்புற வச்சு அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்ற மாதிரியும் சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து முழு பன்னையே நடுப்புற கட் பண்ணி நம்ம நல்லா நெய் இல்லாட்டி பட்டர் யூஸ் பண்ணி நல்லா வாட்டி அதை கூட நம்ம நடுப்புற கிரேவி வச்சு அப்படி கூட சாப்பிட்லாம். இந்த மெத்தடுலேயும் தொட்டும் நம்ம சாப்பிட்லாம். நம்ம விருப்பம்தான். ரோட்டு கடையில் இந்த பாவு பஜ்ஜி நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் வீட்டில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். ஃபஸ்ட் டைமே அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும்.